வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக வீடியோ அப்லோடு பண்ணாமல் இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னே ஒரு டூர் போயிருந்தோம். அதோட வீடியோ வந்து நம்ம ஆன்லைனில் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். என்னென்னா, நீங்களும் இந்த மாதிரி டூருக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா செலவு கம்மியாக போகிறதுக்கான ஒரு பிளேஸ், சரியா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசியிலேருந்து மொத்தத்துக்கு ஒரு 100 கிலோமீட்ரு. பைக்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல், சரியா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வர்கலா அப்படிங்கக்கூடிய ஒரு பீச்சு, சரியா? இந்த பீச்சில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு நார்மலான ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் பார்ட்டி மாதிரி இருக்கும். இது வந்து நிறையா கடைகள், நிறையா பார்ட்டி இடங்கள்லாம் இருக்குது. என்னென்னா, சிலவங்க மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நார்மலான ஒரு பிளாக் லைட்டு அந்த மாதிரி இருந்தால் அங்கே வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கக்கூடிய இடங்கள் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபுட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட Tirunelveli, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து ஃபுட்டோட ரேட்டுகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய கடல் மீன் இருந்தாலும் சரி, மற்றபடி மீதி எந்த சாப்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக இருக்கும். ரொம்ப ரொம்பன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட பீஃப் பிரியாணி, அப்புறம் பீஃப் ஃப்ரை, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மீன் அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா கிடைக்கும். அது ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து சூப்பராக கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இங்கே வர்றவங்க வந்து முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி தான் வருவாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த என்ஜாய் பண்ணணும்னு வருவாங்க. என்னென்னா நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீச்சில் வந்து நல்லா சூப்பராக குளிக்கலாம், எல்லா ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும், சரியா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே விசிட் பண்ணுவாங்க. என்னென்னா அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸுக்காக வருவாங்க. என்னென்னா கிட்டத்தட்ட கொடைகள்லாம் நிறைய இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டுக்கு 500 ரூவான்னு நினைக்கிறேன். அதை போட்டு கடற்கரை ஓரமாக ரெஸ்ட் எடுக்கிறது அந்த மாதிரி இருக்கும். இது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மேடு பகுதியிலேருந்து பள்ளத்தை நோக்கி வந்து ஸ்டெப்ஸில் நடந்து போய் குளிக்க போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளத்தில் பீச்சும் டாப்பில் வந்து ஒரு மலை அந்த மாதிரி ஒரு சின்ன குன்றில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி பிளேஸ் வந்து இருக்கும். நம்ம சாப்பிடலாம், நிறைய லவ்வர்ஸை பார்க்கலாம். என்னென்னா அவங்க வந்து இந்த பீச்சை நல்லா விரும்பி வருவாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து பார்த்திங்கன்னா தொலைச்சிக்கணும், அந்த விஷயத்தெல்லாம் மறக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்காக தான் இந்த பீச்சுக்கு வருவாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தோம். வந்து நல்லா சாப்பிட்டோம், சரியா? அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு கடற்கரையில் நல்லா குளித்தோம், சரியா? நல்லா என்ஜாயிங்காக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 8 பேர்கிட்ட வந்திருந்தோம். அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பீச்சுக்கு நீங்கள் வரணுன்னா பெரும்பாலும் அதிகாலையில் வாங்க. ஏன்னா சூரிய உதயத்தை பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிச்சுட்டு காலை வெயிலில் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த மண் தரையில் படுத்து உறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதிய டைம் ஒரு அருமையான பீஃப் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ சிக்கன் ஃப்ரை, பீஃப் ஃப்ரைலாம் கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா கடல் மீன்களோட சாப்பாடுகள் நிறைய கிடைக்கும். அதை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக அழகாக ஒரு மதியம் ரூம் ஏதாச்சும் எடுத்து அங்கே நல்லா ஏசி போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நல்லா டான்ஸ் பார்ட்டியும் இருக்கும். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சாங்குக்கு சூப்பராக மியூசிக் போட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஹாப்பியாக வச்சுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட கல்ச்சர் வந்து எந்த மாதிரி இருக்குங்கிறதே நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா கடைக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க, கலர் மீனுங்க. அந்த மீன்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எது வேணுமோ அது என்ன ரேட்டு என்னங்கிறத நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி அந்த மீனை உங்களுக்கு குக் பண்ணி தர சொன்னீங்கன்னா அருமையாக குக் பண்ணி தருவாங்க. அதுவும் வேறு வேறு விதமாக குக் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி மாதிரி பண்ணி தரனாலும் பண்ணி தருவாங்க. இல்லை நீங்கள் பொரித்து கொடுக்கறனாலும் பொரித்து தருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மதிய டைம் போயிருந்தோம். எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராசூட்டில் பறக்க ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் தாராளமாக போய் என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா காஸ்ட்டு தான் உங்கள் கொண்டாடுறதை பொறுத்து தான் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வர்கலாவுக்கு நீங்கள் வாரீங்கன்னா குறைஞ்சது ஒரு 2000 ரூபா இருந்தால் போதும். செம்ம ஜாலியாக நல்லா உங்கள் வயிறு முட்டை சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு அருமையாக போகலாம். சரியா? பெரிய செலவு ஒன்றும் கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து ஒரே ஒரு டைம் தான் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம். சரியா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் போகும்போதே என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட மட்டும் போயிருந்தேன். நல்ல இடம். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கோவான்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இடங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக, அதுமாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேட் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கான ஹோட்டலும் சூப்பராக இருக்கும். அங்கே நீங்கள் பேசுகிறக்கூடிய பர்சனும் எல்லா பர்சனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்லியான பர்சன் கிடைப்பாங்க. நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸ் முத கொண்டு அங்கே வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல நல்ல பசங்க வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஏன்னா ரூமு பார்த்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஹெல்ப்பு கேட்டாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏரியா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் இன்சூரன்ஸு அப்புறம் லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விதிமுறையை மீறி நீங்கள் பைக் ஓட்டினாலும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஃபைன் இருக்கும். கிட்டத்தட்ட கேரளா கவர்மெண்ட்டும் ஒரு சூப்பரான ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. என்னென்னா விதிமுறையை மீறி நீங்கள் ஓட்டினா உங்களுக்கு ஃபைன் ஆட்டோமேட்டிக்காக ஏறும். அது மாதிரி நீங்கள் விரும்பின மாதிரி பீச்சில் யூஸ் பண்ண மாதிரி ட்ரெஸ்ஸு, அது மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிராண்டட் ட்ரெஸ் எடுக்கணுன்னாலும் இங்கே நான் தாராளமாக எடுத்துக்கலாம். நிறையா டேட்டு போடக்கூடிய ஐட்டங்கள் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பழ வகைகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேப்பு அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கிடைக்கும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய அழகு சாதனமான பொருள்கள் முதற்கொண்டு சூப்பராக கிடைக்கும். வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க.